உள் மாநிலத்தில் செய்யும் விற்பனை மற்றும் சேவை ஒரு நிதியாண்டில் 20 லட்சம் ரூபாய் மிகாமல் இருப்பின் அதற்கு gst வரி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அதனால் அவர் gst பதிவு செய்ய தேவையில்லை. ஒரே ஒரு சேவை மற்றும் விற்பனை வேறு மாநிலத்தில் செய்தால் கூட gst பதிவு அவசியமாகிறது. விவசாயம் மற்றும் வரி விலக்கு அளிக்கப்பட்ட பொருட்கள் மற்றும் வேலை புரிபவர் gst பதிவு செய்து கொள்ள வேண்டாம். தமிழகம் மட்டுமின்றி மற்ற மாநிலத்திற்கு சேவை மற்றும் விற்பனை செய்பவர் gst கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும். வெளிநாட்டவர் இந்தியாவில் சேவை மற்றும் விற்பனை செய்து வந்தால் gst கட்டாயம். மின்னணு மூலம் சேவைகள் வழங்குபவர்கள் gst பதிவு செய்ய வேண்டும். அதேபோல் உள்ளீட்டு சேவை விநியோகிப்பாளருக்கும் gst கட்டாயம். gst கவுன்சிலால் பரிந்துரைக்கப்படும் நபர்கள் மேலே குறிப்பிட்ட நபர்கள் வேட் டிபார்ட்மெண்ட் மூலம் பெறப்படும். தற்காலிக மற்றும் பாஸ்வேர்டு மூலம் gst போர்ட்டலில் பதிவு செய்ய முடியும். தற்போது சேவை வரி, வேட், எக்ஸைஸ் வரி செலுத்துவோர் இவ்வாறு gst கவுன்சிலால் பரிந்துரைக்கப்படும் நபர்கள் வேட் டிபார்ட்மெண்ட் மூலம் பெறப்படும். தற்காலிக மற்றும் பாஸ்வேர்டு மூலம் gst போர்ட்டலில் பதிவு செய்ய முடியும். தற்போது சேவை வரி, வேட், எக்ஸைஸ் வரி செலுத்துவோர் இவ்வாறு கட்டாயம் பதிவு செய்திட வேண்டும். பதிவு செய்த பின் பதிவு எண்ணை ரத்து செய்ய விரும்புவோர் gst அமல்படுத்தப்பட்ட 30 நாட்களில் ரத்து செய்து கொள்ளலாம்.